Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது வெயில் காலத்தில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன பிரச்சனைகள். இப்போ வெயில் காலத்திலாம் இருக்கிறோம், அடுத்து அக்னி நட்சத்திரமும் வரப்போகின்றது. அந்த காலகட்டங்களில் நிறைய பேருக்கு MADRAS EYE வரும், கண்களில் வீக்கம் வரும், கண்களில் எரிச்சல் வரும், கண்களில் நீர் வரும். ஸோ இந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம உடம்புல உஷ்ணத்தினுடைய தன்மை கரெக்டாக இருக்கணும். லிவருக்கு நல்ல சக்தி கிடைக்கணும். லிவருக்கு நல்ல ஆற்றல் வெயில் காலத்தில் கிடைக்கக்கூடிய முத்திரைகளை கரெக்டாக எடுத்துக்கிடணும். அதுக்குரிய மூச்சு பயிற்சி எடுத்துக்கிடணும். அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திட்டோம்னா இந்த வெயில் காலகட்டத்தில் நமக்கு கண்களுக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே முழுமையான தீர்வு உண்டு. நம்ம யோக நெறிகளில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் செய்யக்கூடிய பயிற்சிகள் அழகாக கொடுத்துருக்காங்க. அதை நம்ம சரியாக செலக்ட் பண்ணி அந்தந்த காலகட்டத்தில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா நிச்சயமாக வளமாக இருக்கலாம். ஸோ இப்போ படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள்லாம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடுது. மெட்ராஸை வந்து 4 நாட்கள் அவங்க படிக்க முடியாது, அந்த மாதிரி ப்ராப்ளம் ஏற்படும். இது வந்து வருமுன் காப்போம். இப்பொழுதே நீங்கள் இந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நிச்சயமாக MADRAS EYE அந்த மாதிரி எதுவுமே வராது. கண்கள் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. ஸோ நம்ம கண்களையும் சிறப்பாக இயங்க வைக்கலாம். லிவருக்கும் நல்ல சக்தியை கிடைக்கக்கூடிய முத்திரைகள், மூச்சு பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு உணவிலும் ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக வெயில் காலம் நம்ம கண்களை தாக்காமல் இருக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது புஜங்காசனம். இந்த ஆசனம் வயதானவர்கள் முயற்சிக்க வேண்டாம். ப்ரெஷர் உள்ளவங்க அந்த மாதிரி உள்ளவங்க முத்திரைகள் மட்டும் பண்ணிக்கோங்க. மாணவ செல்வங்கள், ஜென்ரல் ஹெல்த்தில் இருக்கவங்க, முதுகில் அறுவை சிகிச்சை செய்யாதவர்கள் இந்த ஆசனத்துக்கு முயற்சி பண்ணலாம். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இது குப்புறப்படுத்து செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். முதல்ல பொறுமையாக படுத்துக்கோங்க. ஒவ்வொரு நிலையாக பார்ப்போம். முதல்ல பொறுமையாக இந்த மாதிரி ஃப்ளாட்டாக குப்புறப்படுத்துக்கோங்க. 2 கால் சேர்த்து வச்சுருக்காங்க, கை ஜஸ்ட் கிட்ட வச்சுருக்காங்க. இப்போ மூச்சு உள்ளெழுத்துட்டே மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே பொறுமையாக ரிலீஸ் பண்ணிக்கோ. 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு உள்ளெழுத்துட்டே ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். பொறுமையாக எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ முதல் முத்திரையாக சுகாசனத்தில் பிராண முத்திரை பண்ண போகிறோம். மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல், மற்ற 2 விரல் தரை நோக்கி இருக்கட்டும். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங்.
2 நிமிடம் முதல் 5 நிமிடம் காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை கருட முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சங்கு முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். எல்லா விரலையும் லேசாக ஒரு அழுத்தம் கொடுங்க. Normal breathing. Relax பண்ணிக்கோங்க. இப்போ கண்ணுக்கு ஒரு சின்ன பயிற்சி. 2 கையும் கட்டை விரல் கீழே வச்சுக்கோங்க. இப்போ மெதுவாக கை மேலே கொண்டாங்க. கண்ணு வந்து அந்த கட்டை விரல் நுனியை பார்த்துக்கிட்டே வரட்டும். கட்டை விரல் நுனியை 2 கண் வெளியும் பார்த்துட்டே வரட்டும். தலைக்கு மேலே வந்தோன்னே நல்ல வெளியே மேல் நோக்கி பாருங்கள். ஒரு 5 செகண்ட். லேசாக ஒரு இரிட்டேஷன் ஏற்படும். மெதுவாக கைகளை கொண்டாங்க, ஸ்லோவாக கொண்டாங்க. கீழே வரும்போது கண் வந்து கட்டை விரல் நுனியை நோக்கி கீழ் நோக்கியே கண் வெளியே அப்படியே பார்த்துட்டே வரட்டும். பொறுமையாக கண் வெளி கீழ் நோக்கியே பார்த்துட்டே. கண்ணுக்கு தான் எக்ஸசைஸ் கொடுக்குறோம். மீண்டும் ஒரு முறை கீழேருந்து மெதுவாக கை மேலே கொண்டாங்க. அந்த கட்டை விரல் நுனியை நோக்கி கண் வெளியை அப்படியே மேல் நோக்கி பார்த்துக்கிட்டே வாங்க. நல்லா மேலே வந்தோடனே கண் வெளியை நல்லா மேல் நோக்கி பாருங்கள் ஒரு 5 செகண்ட். மெதுவாக கீழே கொண்டாங்க. கண் விழி வந்து அந்த கட்டை விரல் நுனியை பார்த்துட்டு விழி கீழ் நோக்கியே வரட்டும். பொறுமையாக கண் விழியை கீழ் நோக்கி கொண்டாங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. 2 கை முன்னாடி இந்த மாதிரி வச்சுக்கோங்க, 2 கட்டை விரலும். இப்போ கழுத்து திருப்பாமல் வலது கை மட்டும், வலது கட்டை விரல் அப்படியே கழுத்து திருப்பாமல் அந்த கண்ணுனால கட்டை விரல் எவ்வளோ தூரம் பார்க்க முடியும்னு பாருங்கள். மெதுவாக சேர்த்துக்கோங்க. கண் வந்து அந்த கட்டை விரல் நுனியை பார்த்துக்கிட்டே வரட்டும், வலது கண் மட்டும். அடுத்த இடது கை கழுத்து திருப்பாமல் இடது கண்ணால் அந்த கட்டை விரலை எவ்வளோ தூரம் பார்க்க முடியும்னு பாருங்கள். மெதுவாக சேர்த்துக்கோங்க. கண் வந்து அந்த கட்டை விரல் நுனியை பார்த்துட்டே வரட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இந்த மாதிரி நீங்கள் 3 முறை பண்ணிக்கணும். இப்போ 2 கை இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு சர்க்கிள், ஒரு வட்டம். கண் வந்து அந்த கட்டை விரல் நுனியை பார்த்துட்டே போட்டோம், வெளியே அந்த நுனியை பார்த்துட்டே போட்டோம். கிளாக் வைஸ் ஒரு round, anti clock wise round, பொறுமையாக ரவுண்ட் போடுங்க. கண் வந்து அந்த கட்டை விரல் நுனியை வெளியே அப்படியே பார்த்துட்டே போட்டோம்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை இந்த மாதிரி ஒரு லைட்டாக ஒரு உராய்வு கொடுங்க. ஒரு சின்ன ஹீட் வரும். கண்ணை மூடிட்டு கண்ணுக்கு மேலே லைட்டாக ஒரு மசாஜ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே வஜ்ராசனம், பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் 3 டைம்ஸ். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கருடமுத்திரை, கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் 3 டைம்ஸ். Then normal breathing. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சங்குமுத்திரை, கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். எல்லா விரலையும் லேசாக ஒரு அழுத்தம் கொடுங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் 3 டைம்ஸ். Then normal breathing. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு அர்த்த பத்மாசனம் போட்டுக்கோங்க. ஒரு கால் மட்டும் அடிச்சுக்கோங்க. அர்த்த பத்மாசனத்தில் பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மேயத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை கருட முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சங்கு முத்திரை. எல்லா கைவிரல்லையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. Then normal breathing. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்கள் இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகளை அழகாக காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இல்லத்தில் உள்ளவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. தாகம் எடுக்கும் பொழுது தண்ணி கொடுக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதிகமாக ஃப்ரூட்ஸ் அதிகமாக அந்த வெயில் காலம் முழுக்கவே பழ வகைகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. சிறுதானிய உணவுகளும் அதிகமாக எடுத்துக்கோங்க. தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. இந்த வெயில் காலத்தில் வருகின்ற அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் இந்த முதிரை பயிற்சியின் மூலமாக முழுமையான தீர்வு உண்டு. பொதுவாக கண்கள் நன்றாக இயங்கக்கூடிய நிலை இந்த அக்னி நட்சத்திரம் முடியும் தண்டியும் இந்த பயிற்சிகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது. தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.